ஒட்டுமொத்த ஹிந்துக்களும் இந்த பண்டிகையின் போதுதான் வீதியில வந்து எல்லாரும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொன்னா இந்த தீபாவளி விழாவை நம்ம. அதனால இந்த விழா என்பது இந்த கலாச்சாரம், இந்த கதை, இந்த விஷயங்கள் இனி உலகம் எங்கும் என்று சொல்லி உலகம் முழுவதும் இந்த அறத்தின் வழி வாழ்வதற்கு இந்த பண்டிகை உதவியாக இருக்க வேண்டும். இதர் ஒரு எக்ஸாம்பிளரியா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் அதை ரொம்ப பெருமையோட அந்த ட்வீட்டை போட்டிருக்காரு. இனியாவது இந்த தீபாவளி பண்டிகை தமிழர்கள் பண்டிகை இல்லை, அது அவங்க பண்டிகை இவங்க பண்டிகை அப்படிங்கிறதை வந்து அவர் அடுத்த ஒரு ஜெனரேஷனுடைய ம மனதில் வந்து இதை குறித்து ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தலைமுறை அவங்கதான் இந்த திராவிடம்லாம் அழிஞ்சு போயிடும், ரொம்ப நாள் இதை நிற்க போறது கிடையாது. ஆனா அவர்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த தீபாவளி என்பது நம் அனைவருக்குமான விழா.
ஏன் பாரதம் அப்படின்ற வார்த்தை வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு உறுத்தம். எங்கள் மொழிகள் வேற, இனங்கள் வேற, எல்லாம் வேணா சொல்லிட்டு இருக்கலாம். இங்கே அவர்கள் வந்து சிலர் சொல்ல நாங்கள் திராவிடர்கள் எப்படி எங்களுக்கு அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கலாச்சார ஒற்றுமை. எங்களுக்கு லாங்குவேஜ் வேற இருக்கலாம், இது இது இருக்கலாம், நாங்கள் கூடிய கலர் நிறங்கள் வேறுபட்டு இருக்கலாம். பட் அந்த கலாச்சார ஒற்றுமை இந்தியா முழுவதும் ஒரே மாதிரி இருக்கும். அதுக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் பண்டிகைகள். இந்த பண்டிகை தான் வந்து நம்ம ஒரு நாட்டோட கலாச்சாரத்தின் அடையாளங்களை சொல்லக்கூடிய விஷயம். அப்படி பல பண்டிகைகள் இந்தியாவோட இருக்கக்கூடிய இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா ஒட்டுமொத்தமே இந்தியாவே வந்து ஒரு பொருளாதார லெவலையும் ஒரு கலாச்சார லெவலையும் பெருமைப்படுத்த ஒரு விஷயம் தீபாவளி. இந்த தீபாவளி வந்து நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தீபாவளி சீசனில் செய்திகள் வரும். அமெரிக்காவில் இன்னைக்கு வந்து வெள்ளை மாளிகையில் தீபாவளி கொண்டாடப்பட்டது. அதே மாதிரி வந்து இங்கிலாந்து பிரதமர் தீபாவளி கொண்டாடினார். ஏன் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி தீபாவளி கொண்டாடுறாங்க அப்படின்னா அது கூடிய கலாச்சார பின்னணி, அதுக்கு உண்டான விஞ்ஞான ரீதியான விஷயங்கள் எல்லாமே இருக்கக்கூடிய இது. அதை ஒவ்வொருத்தரும் அதை புரிந்து கொண்டவர்கள் கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே எப்போ நடக்க ஆரம்பிக்கும்னா நமக்கு பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த விஷயங்கள் இந்தியாவுக்கு உண்டான கலாச்சார பெருமைகள் ஒவ்வொரு விஷயமும் வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்படுகிறது. அப்படி யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட பதினாறாவது நிகழ்வாக வந்து தீபாவளி சேர்க்கப்பட்டிருக்கு. இது ஒவ்வொரு இந்தியரும் ஒவ்வொரு இந்துக்களும் பெருமைக்கூடிய ஒரு தருணம் இது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
தீபாவளி பண்டிகை இப்பொழுது வந்து உலகம் வந்து அங்கீகரித்திருக்கிறது. அதாவது உலகத்தவர்களால் தீபாவளி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு யூனிக் விஷயமாக பார்க்கப்பட, ஏன்னா எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு சிறப்பான ஒரு கலாச்சார ரீதியான ஒரு கொண்டாட்டம், ஒரு திருவிழா, பண்டிகை அப்படின்னு சொல்லலாம்.
பண்டிகை
இப்ப பாருங்க, இந்த தீபாவளி இங்க இருக்கக்கூடிய எல்லா பண்டிகையுமே பொங்கலாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் நாடு முழுவதும் தான் அது கொண்டாடப்படுகிறது. இப்ப பொங்கல் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு மாநிலங்களிலும் வெவ்வேறு பெயர்கள்ல கொண்டாடுறோம். இப்ப தீபாவளியும் அப்படித்தான்.
ஆஹ் ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட்ஸ் அப்படிங்கிற பேர்ல ஒவ்வொரு இடத்துலையும் வெவ்வேறு மாதிரியாக, ஆனா ஒரே கதை ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் அதே தீபாவளி என்பது கொண்டாடப்படுகிறது. விளக்கு, பட்டாசு, புது புது புத்தாடை, இனிப்புகள், இது எல்லாமே வந்து ஒரு யூனிக், ஒரு புதுசு புதுசா இருக்கிறது, இது வித்தியாசமான ஒரு இது அப்படி என்பது இது ஒரு முக்கிய ஒரு கலாச்சார நிகழ்வு.
புத்தாடைகள், இனிப்புகள்,
ஆனா நீங்க பாருங்க, ஒட்டுமொத்த ஹிந்துக்களும் இந்த பண்டிகையின் போதுதான் வீதியில வந்து எல்லாரும் இணைந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொன்னா இந்த தீபாவளி விழாவை நம்ம சொல்லலாம்.
பரஸ்பர பரிமாற்றங்கள்,
பரஸ்பர பரிமாற்றங்கள் இது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு விழா என்றால் தீபாவளி திருவிழாவை சொல்லலாம். ஆனா இங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் இதை புரிந்து கொண்டு இந்த தீபாவளி திருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்பட்டு இப்ப கொண்டாடுறாங்க. இன்னும் சொல்லப்போனா வெளிநாடுகள்ல இந்த நாள் அன்னைக்கு அந்த பட்டாசு வெடிக்கிறதுக்கான அனுமதி எல்லாம் வழங்கி அது ஒரு காமன் கிரவுண்ட்ல அவங்க பட்டாசு வெடிக்கிறது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆஹ் அந்த சில நாடுகள்ல
சில நாடுகள் சில நாடுகள் வீதிகளில் தோரணம், உதாரணமாக சிங்கப்பூர் மாதிரி நாடுகளில் பார்த்தீங்கன்னா வீதிகளில் தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கு. அதுக்குண்டான வரவேற்புகள்லாம் பிரமாதமாக இருக்கும்.
கட்டப்படுகிறது. ஆமா ஆமா சில இடங்கள்ல வந்து டிஸ்பிளே போர்டுல வந்து இந்த தீபாவளி குறித்த அந்த இதுகளை போடுறது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம் நம்ம.
ம்.
ஆனா இங்க ஒரு மாநிலம் இருக்கு, இந்த தமிழகத்துல மட்டும், இங்க இந்த நம்ம நாட்டில ஒரு மாநிலம் இந்த தமிழகம். இந்த தமிழகத்துல மட்டும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தீபா அதாவது ஹிந்துக்களினுடைய பண்டிகை தீபாவளின்னு இல்லை, இந்துக்களோட பண்டிகை அப்படின்னு சொன்னா அதை கொச்சைப்படுத்தணும். அதுல வந்து அதுல பகுத்தறிவு இருக்காது, அது வந்து ஒரு அது ஒரு மலிவான ஒரு விஷயமாக இங்க கொச்சைப்படுத்தி காமிக்கணும். அதை வந்து காலம் காலமாக இந்த ட்ரிபிள் எம் ஆக்சஸ், அதாவது மார்க்சிஸ்ட் முஸ்லீம் மிஷனரிஸ் இணைந்து பண்ணக்கூடிய ஒரு கலவையாக இணைந்து இங்க அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இதே போல ஒரு பண்டிகைகள் எல்லாம் உங்க திருவிழாக்கள்லாம் இப்ப அவங்க மதத்துல அங்க இருக்கே, அவங்களும் ஏதோ கொண்டாடுறாங்கல்ல, அப்ப அதுக்கு மட்டும் நீ வாழ்த்து சொல்றியே, அதை மட்டும் நீ ஏத்துக்கிறியே, அதுல மட்டும் என்ன பகுத்தறிவு இருக்கு, அதுலயும் நம்ம நாலு கேள்வி கேட்கலாமே அப்படின்னா கூடாது. இல்ல இல்ல அதுக்கு நாங்க வாழ்த்து சொல்லுவோம், நாங்க அதுக்கு போய் கலந்துப்போம், அதுல வந்து ஒரு பகுத்தறிவு அங்க வந்துரும், புதுசா வரும், இங்க மட்டும் பகுத்தறிவு வராது அப்படின்னு இது காலம் காலமாக இங்க தமிழகத்துல மட்டும் கட்டமைக்கப்படுது. எப்படியெல்லாம் அது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நரகாசுரனை இவங்க கொண்டாடுவாங்க.
ஆமா, முப்பாட்ட நரகாசன்
முப்பாட்டு நரகாசுரன் அப்படின்னு கேட்டா அவன் தான் மண்ணின் மைந்தன் அப்படின்னுவான். ஏன்னா கிருஷ்ணர், அவரு கிருஷ்ணர் கண்ணன், கண்ணன் என்ன பண்ணாரு, அவரு ஒரு யாதவர் குலத்தை சேர்ந்தவர் தானே, அவர் அப்ப இந்த மண்ணின் மைந்தராக இருக்க முடியாதா? அது எப்படிடா அவர் நரகாசுரன் மட்டும் இந்த மண்ணின் மைந்தனாக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டா பதில் இருக்காது.
கலாச்சாரத்தை சீரழிப்பதற்கு
சீர்கிழிப்பது. அதே போல ராவணன் ராவணன் பிறந்ததே வடநாட்டுல.
ம்
ஆனா ராவணனை வந்து இந்த மண்ணின் மைந்தனுவான். இந்த மண்ணுக்கு உண்மையிலேயே சொந்தக்காரனாக ரிலேட் பண்ணக்கூடிய ராமனை தூக்கி கொண்டு போய் அவன் வடநாட்டவன்வான். இது மாதிரியாக அது தோணுனதெல்லாத்தையும் எழுதி ஒரு கலாச்சார சிதைவை ஏற்படுத்துறது, பொய்யான கதைகளை கட்டுக்கதைகளை வந்து பரப்பி மக்களை குழப்பி விடுவது. இப்ப கூட பாருங்க, ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, ஆஹ் காஞ்சிபுரத்துல கூடிய அந்த சங்கர மடம், அதற்கு எதிராக ஒரு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. கிளம்பி அது வந்து அதுதான் ராவணனுடைய இடம், பிறப்பிடம், அதனால நாங்க அந்த இதை வந்து எங்களுக்கு நாங்க மீட்க மீட்க போகிறோம் அப்படின்னு இப்போ ஒரு குரூப் கிளம்பி இருக்கு.
பிறப்பிடம்
ஏன் ஏன் அந்த குரூப் கிளம்புதுன்னா, இப்ப இருக்கிற ஆட்சி அப்படி, அதனால இதையெல்லாம் இந்த நேரத்துல கொண்டு வந்தா இதெல்லாம் நம்ம செய்ய முடியும்னு இந்த மாதிரி ஒரு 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 தீய சக்தி ஒண்ணு இப்ப கிளம்பி இருக்கு.
ம்
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தன் இந்த ஐந்தாம் தமிழ் படை அப்படின்னு ஒருத்தன் கிளம்புனான். அவன் எழுதியிருக்கிற கதை, அவன் சொல்லியிருக்கிறது அத்தனையுமே அபத்தம். அவன் கிளம்புனான் என்னன்னா, நான் வந்து ராமனை கொளுத்துற ராவணனை கொண்டாட போகிறோம், இங்க ராவண ஜெயந்தி இங்க பண்ண போறோம், ராவண லீலா நடத்துறோம் அப்படின்னு கிளம்பு. இந்த மாதிரி இவங்க வந்து ஒரு இந்த க கலாச்சாரத்தை ஒழிப்பதற்காக இது இதெல்லாம் வந்து இந்த ஆக்சஸ், இந்த ட்ரிபிள் எம் ஆக்சஸ் அது பண்ணக்கூடிய அந்த வேலை. ஆனா இன்னைக்கு பாருங்க, இந்த தீபாவளி அப்படிங்கிறது இந்த ஒரு கலாச்சார ரீதியான ஒரு பண்டிகை என்பதை இன்னைக்கு உலகம் அங்கீகரித்திருக்கிறது. ஆனா நல்லா புரிஞ்சுக்கணும், இவங்கள மாதிரி ஃப்ராடு கிடையாது. இதே யுனெஸ்கோ பேர்ல ஒரு ஃப்ராடு சர்டிபிகேட் போட்டாங்க,
யுனெஸ் சவுத் ஏசியா யுனெஸ்கோ யுனெஸ்கோ
சவுத் ஏசியா அப்படின்னு. அந்த மாதிரி ஒண்ணு இல்லவே இல்லாத ஒண்ணெல்லாம் போட்டு ஒரு ஃப்ராடா ஒண்ணு போட்டாங்க. இது அப்படி கிடையாது. நான் ஏன்னா நம்ம மக்களுக்கு அதை தெளிவா புரிய வைக்கணும். ஏன்னா யுனெஸ்கோனாலே நமக்கு அதுதான் ஞாபகம் வந்து தொலைக்கும். எ- எதுவுமே நமக்கு ஃப்ராடு விஷயங்கள் தானே ஞாபகத்துக்கு வரும்.
பாத்திரங்களில் கப்பு அடிக்கிற மாதிரி
ஆஹ் கப்படிக்கிற மாதிரி இவங்கெல்லாம் ஒரு சர்டிஃபிகேட் அடிச்சுட்டு வந்துகிட்டு பேசுனாங்க. அப்ப அது மாதிரி கிடையாது. இது இது உண்மையாகவே இன்னைக்கு அது வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஏற்கனவே பிரதமர் ஆட்சிக்கு வந்த பிறகு பல விஷயங்கள் இன்னைக்கு யுனெஸ்கோவில் வந்து நம்ம கொண்டு போயிருக்காங்க, யோகாவை கொண்டு போயிருக்காங்க. அது மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பட்டியலே இருக்கிறதை பார்க்குறோம். இதற்கு பிறகு வந்து பிரதமர் மோடி அவர்கள் இந்த ஒரு பெருமை மிகு தருணத்துல தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு விஷயத்தையும் பகிர்ந்திருக்கிறார். பிரதமர் மோடி அவர்களுடைய எக்ஸ் தளத்துல சில விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். அவர் என்ன அதுல பகிர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா, தீபாவளி அப்படிங்கிறது நம்ம நாகரிகத்தினுடைய ஒரு ஆன்மா, இது வந்து ஒளியும் அறத்தையும் உருவகப்படுத்தக்கூடிய ஒரு விழா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அதுதானே. யோசிச்சு பாருங்க, தீபாவளியினுடைய அந்த நரகாசுரனுடைய கதையினுடைய பின்னணி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, தன்னுடைய மகனாக இருந்தாலும் இந்த நாட்டுல தர்மம் என்பது சீர்குலையக்கூடிய நேரத்துல அந்த தர்மத்திற்கு எதிராக அவன் அதர்மமாக அவன் செயல்படும் போது அவனை வந்து அழிக்கிறதுக்கு அவளே உருவம் கொண்டு வருகிறாள்.
இங்கே பொறுத்த வரைக்கும் நீதி என்பது பிரதானமே மட்டுமே.
பிரதானம். அதே போல அந்த நரகாசுரனும் தான் செய்த பிழைகளை எல்லாம் உடன்படுகிறான்.
இந்த தமிழ்ல இவங்க வந்து தீபாவளிக்கு தமிழுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஏதாவது கிறுக்குத்தனமா சொல்லிட்டு தெரிவாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சங்க இலக்கியங்கள் இதெல்லாம் பிழை உடன்படுதல் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய விஷயமாக சொல்லப்பட்டிருக்கிறது நம்ம தமிழ் மரபுகள்ல.
தவறு தவறு செய்த எவ்வளவு பெரிய தவறு செய்தாலும் அதை அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம்.
அது ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்கம் அவன்தான் மிகப்பெரியவன் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த நரகாசுரன் பிழை உடன்படுகிறான், நான் செய்தது தவறு, என்னுடைய கதை இந்த உலகத்தினருக்கு பாடமாக இருக்கட்டும், அப்ப நான் இறந்த இறந்ததை வந்து எல்லாரும் கொண்டாட வேண்டும் அப்படின்னு அவன் வரம் வாங்குறான். அதை தான் நம்ம தீபாவளியாக நம்ம இங்க கொண்டாடிட்டு இருக்கோம். அப்ப இது அறத்தை உருவகப்படுத்தக்கூடிய ஒரு பண்டிகை தானே, அறத்தை உருவகப்படுத்தக்கூடிய ஒரு விழா. அதனால இந்த விழா என்பது இந்த கலாச்சாரம், இந்த கதை, இந்த விஷயங்கள் இனி உலகம் எங்கும் என்று சொல்லி உலகம் முழுவதும் இந்த அறத்தின் வழி வாழ்வதற்கு இந்த பண்டிகை உதவியாக இருக்க வேண்டும். இதர் ஒரு எக்ஸாம்பிளரியா இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் அதை ஒரு ரொம்ப பெருமையோட அந்த ஆஹ் ட்வீட்டை போட்டிருக்காரு. இனியாவது இந்த தீபாவளி பண்டிகை தமிழர்கள் பண்டிகை இல்லை, அது அவங்க பண்டிகை இவங்க பண்டிகை அப்படிங்கிறதை வந்து, அதாவது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய மக்களோட மனதுல ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கார்கள். நான் சொல்றது இந்த அரசியல்வாதிகளை நான் பேசவே இல்லை. ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து ஆஹ் அவங்க வீட்டுல கொண்டாடிப்பாங்க,
ஆமாம்,
அவங்க வீட்டுல இவங்க எல்லாருமே கொண்டாடதான் போறாங்க. இந்த பகுத்தறிவெல்லாம் அங்க போய் பேச போடுறது இல்லை.
ம்
அவங்க வீட்டுல எல்லாரும் கொண்டாடுவான், எல்லா கட்சிக்காரனும் கொண்டாடுவான், அவன் எல்லாமே பண்ணுவானுங்க. ஆனா வெளியில வந்து மக்களிடத்துல வந்து இந்த மாதிரியான பேசுறது இது என்னைக்குமே திராவிடம் வந்து அப்படித்தான். இந்த திராவிட மாடலே அப்படிதான், அதை நம்ம பார்த்துருக்கோம். அது ஈவேரா வழி வந்தனால அவங்க அப்படிதான். ஏன்னா ஈவேராவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு அடுத்த ஸ்டேட்மெண்ட் எப்பயுமே முரணாதான் இருந்தது.
முரணாத்தான் இருக்கு, முரணின் உச்சமே வருது.
என்னைக்கு அவர் எந்த ஒரு கொள்கையில முரணின் உச்சம் அவர்னு சொல்லலாம். அப்படிங்கும் பொழுது இவங்க அப்படிதான் இருக்க போறாங்க. ஆனா இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பொது மக்கள் ஒரு அடுத்த ஒரு ஜெனரேஷனுடைய மக் மனதுல வந்து இதை குறித்து ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். நாளைய தலைமுறை அவங்கதான் இந்த திராவிடம்லாம் அழிஞ்சு போயிடும், ரொம்ப நாள் இதை நிக்க போறது கிடையாது. ஆனா அவர்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். இந்த தீபாவளி என்பது நம் அனைவருக்குமான விழா. இது ஏதோ தமிழர்களுக்கானது இல்லை, வடநாட்டு இருக்கிறவங்க கிடையாது. இது நம் நாட்டில் இந்த பாரத தேசத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்குமான விழா இந்த தீபாவளி திருவிழா என்பது. அதை இன்னைக்கு உலகம் அங்கீகரித்திருக்கிறது. அதை நாம் கொண்டாட வேண்டும். அந்த செய்தியை தான் நான் இதிலிருந்து பார்க்கிறேன். இளம் தலைமுறையினர் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.